Kovai, Erode, Kanyakumari, Tenkasi உட்பட 12 மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை புதுச்சேரி இடையே நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கரையை கடந்த நிலையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் மழையின் தாக்கம் இன்று குறைந்துள்ளது. இந்நிலையில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் நண்பகல் வரை மழை பெய்யக்கூடும் என்றும், இதேபோல் நீலகிரி, தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மிதமான மழை பெய்து வருவதால் தேங்கியுள்ள மழைநீரை துரிதமாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே பாலம் கட்டுமான பணி முடிவடைந்து சரி செய்யப்படாத நிலையில் சாலையில் மழைநீர் தேங்கியுள்ளது. தேங்கிய மழைநீரால் பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் சாலையில் செல்ல முடியாமல் அவதியடைந்தனர். இந்நிலையில் உடனடியாக சாலையை சரி செய்து தர வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த பாலம் வந்து வேலூர் விட்டுக்கட்டி அங்கெல்லாம் போகுது. அங்கிருந்து ஹை ஸ்கூல்ல சாண்டி பிரிட்டோ ஸ்கூல்ல இருந்து வர பிள்ளைங்களும் ரொம்ப சிரமப்படுதுங்க. இங்க வந்து சரியான ரோடும் போடல, ஒரே சேரும் சகதியுமா இருக்கு. அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தா நல்லா இருக்கும்.
கோவை மாவட்டம் அன்னூர் பேருந்து நிலையம் பின்புறம் அமைந்துள்ள குளம் மழைநீரால் நிரம்பியுள்ளது. அருகில் உள்ள குடியிருப்பு பகுதிகள் மற்றும் விவசாய நிலங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளது. இந்நிலையில் தண்ணீரை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற மாவட்ட நிர்வாகத்தின் கோரிக்கையை ஏற்று மத்திய சென்னை IIT தொழில்நுட்ப பேராசிரியர்கள் குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டு நீரை வெளியேற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்தனர். சேலம் மாவட்டம் அருகே ஆத்தூர், கெங்கவல்லி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென இடியுடன் பெய்த கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இதனால் அப்பகுதி விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.